மேற்கு வங்க மாநிலம் சந்தேஷ்காலியில் அங்கே அந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஷேக் ஷாஜகான் அப்படிங்கிறவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதாவது அங்குள்ள இந்து பெண்களை வந்து அவர் மானபங்கப்படுத்தியது, அது மட்டும் இல்லாமல் அங்குள்ளவர்களை மிரட்டியது, இது போன்ற பல, ரெண்டாவது நில மோசடி செய்தது, நில ஆக்கிரமிப்பு செய்தது என்று பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு அதற்காக மிகப்பெரிய ஒரு போராட்டமும் நடந்தது அங்கே. அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தியது ரேகா பத்ரா அப்படிங்கக்கூடிய பெண்மணி. அவர் இவரால் பாதிக்கப்பட்டவரும் கூட. அப்போ இந்த அளவுக்கு அவங்க போராட்டம் நடந்து அதற்கப்புறம் நீதிமன்றத்தில் வழக்குகளும் அவர் மேலே தொடர்ந்தது. அதற்கு பிறகு திரிணாமுல் காங்கிரஸ் அவரை சஸ்பெண்ட் செய்து வைத்திருக்கிறது இப்பொழுது. இந்த நிலையில பாஜக வந்து இப்போ பசீர்ஹத் லோக்சபா தொகுதியில இப்ப ரேகா பத்ராவிற்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. இந்த சந்தேஷ்காளி அந்த லோக்சபா தொகுதிக்குள்ள வருகிறது.
நல்ல முயற்சியாக நான் பார்க்கிறேன். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி அரசியல் அதிகாரம் என்பதை வைத்து பயன்படுத்தி எந்த சமுதாயத்தின் மீது அடக்குமுறை ஏவப்பட்டதோ அந்த அடக்குமுறையால் பாதிக்கப்பட்டவரை நாங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கைவிடவில்லை. ஏன்னா பிரைம் மினிஸ்டருங்கிறது அந்த ஊருக்கு போகும்போது சொன்ன வார்த்தை, இவர்களையெல்லாம் நான் துர்க்கையாக பார்க்கிறேன், உங்கள் கண்ணீருக்கு விலை உண்டு, நான் நியாயம் உங்களுக்கு பெற்றுத் தருவேன்னு பிரைம் மினிஸ்டர் சொன்னார். அதன் ஒரு பகுதியாக நான் இதை பார்க்கிறேன். ரெண்டாவது, இது நான் இந்த விஷயத்தில் தான் நான் வந்து அடிக்கடி தமிழ்நாடு பிஜேபி மேலே நான் குற்றச்சாட்டு சொல்வேன். அதை ஒரு அமைப்புக்காக தியாகம் செய்தவர், அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் என்பதை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் அதை வெஸ்ட் பெங்காலில் செய்திருக்கார். ஒட்டுமொத்த சமுதாயமே பயந்துருக்கு. ஏன்னா போலீஸ் அவங்க பக்கம், கவர்மெண்ட் அவங்க கை கையில், அவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணுறான், அவ்வளவு பேரும் சப்போர்ட் பண்ணுறான். இதை எதிர்த்து ஒரு அம்மணி குரல் கொடுத்து வீதியில் வந்திருக்கு. இவ்வளவு அடக்குமுறையை மீறி வரணும்னா தனக்கு என்ன வேண்டுமென்னாலும் நடக்கலாம் அந்த இடத்துல, அப்படி தானே?
ஆமாம்,
அதை பற்றி கவலை இல்லையே, நீதி கிடைத்தே ஆக வேண்டும்னு வந்திருக்கு அப்படின்னா அந்த அம்மாவோட ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை வந்து பாரதிய ஜனதா கட்சி அங்கீகரித்திருக்கிறது. ரெண்டாவது, ஒரு போராடக்கூடிய, அதாவது ஒரு சமுதாயத்திற்காக யார் முன்வருகிறார்களோ போராடுவதற்கு அவர்களுக்கான அங்கீகாரமாகவும் நான் பார்க்கிறேன். இது என்ன மெசேஜை கொடுக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்போ பாருங்க, இப்போ அந்த அம்மா எம்பி ஆயிடுச்சுன்னு வைங்க, என்னெல்லாம் அரசு அதிகாரிகள் எவன்லாம் அரசியல்வாதி எவனெல்லாம் இந்த அம்மாவுக்கு இந்த சமுதாயத்தை அடக்குமுறைக்கு ஏவி இந்த அடக்குமுறையை செய்தானோ இப்போ அவன்லாம் இப்போ இந்த அம்மாவுக்கு சல்யூட் அடிக்கணுமா?
கண்டிப்பாக.
அடிக்கணுமா?
ஆமாம்,
இதையும் கூட எங்கய்யா இது கம்யூனிசம் பேசுகிறானுல, இதையும் கூட எங்கய்யா ஒரு அப்ரஸ்டு கம்யூனிட்டிக்கு வந்து அதிகாரம் கொடுக்கக்கூடியதுங்கிறது மோடியை தவிர யார் யார் செய்திருக்க முடியும்?
நிச்சயமாக.
யார் செய்திருக்க முடியும்? நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுப்பவர்கள். என்னடா நீ குரல் கொடுத்த, இதுதான்டா ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய குரல்.
நிச்சயமாக.
இந்த ஒரு விஷயம் வந்து உண்மைக்குமே it is a welcome. This sends a message. என்ன மெசேஜ் கொடுக்குது அப்படின்னு சொன்னால், பாஜக ஆட்சி என்பது வங்காளத்தில் வந்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கும். இந்த மெசேஜை வந்து இன்னைக்கு பிஜேபி கொடுத்துருக்கு. அதனால தான் நான் கூட சொன்னேன், இடையில பிரதமர் கோயம்புத்தூர் வரும்போது இந்த ஐம்பத்தாறு பேருக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்.
வீரஞ்சலி அஞ்சலி செலுத்தினார்கள்,
அது ஒரு சரி, அதான் ஒரு பாசிட்டிவ் மெசேஜ். ஆடிட்டர் ரமேஷை பற்றி சேலத்தில் பேசினார், இது ஒரு பாசிட்டிவ் மெசேஜ்.
பேசினார்.
அந்த விஷயத்துல தான் நான் அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கூட சொன்னேன், அதனாலேயே நான் அண்ணாமலையை பாராட்டுறேன்னு. ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஆட்சிக்கு வந்துட்டார் இல்லையா?
ஆமாம்.
வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எந்த மாநில தலைவரும் இந்த முயற்சி எடுக்கல இல்லை, இவர் தானே வந்து அதை எடுத்தார்.
இல்லை.
அதனால தான் நான் அண்ணாமலையை பாராட்டுறேன்னு அந்த கேள்வி பதிலில் கூட நான் சொன்னேன். இந்த தியாகத்துக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு கட்சி, ஹிந்துக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய கட்சி. ஹிந்து சமுதாயத்துக்கு போராடியாச்சுன்னா உனக்கு அதற்கான மதிப்பு கொடுக்கப்படும். இது ஜாதி ரீதியாக பிளவுபடுத்த வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அதை சரி செய்து சமுதாயத்தை ஒருங்கிணைக்க வல்லது அந்த ஹிந்துங்கக்கூடிய ஒரு மந்திரச்சொல். இது உண்மைக்குமே ஒவ்வொரு ஹிந்துவும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சீட்டில் கொடுக்கப்பட்ட கேண்டிடேட் இல்லை அந்த அம்மா, ஒட்டுமொத்த ஹிந்துக்களுக்கு பிஜேபி கொடுத்திருக்கும் நம்பிக்கையாக நான் அந்த சீட்டை நான் பார்க்குறேன். அவங்க வெற்றி பெறுவதற்கு எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களும் உதவி செய்யணும். இது எனக்குள்ள வேண்டுகோள். ரெண்டாவது, மோடி அவர்களை பாராட்டுறேன். இந்த மாதிரியான ஒரு ஆப்ட் ரெக்கக்னிஷன் அந்த கொடுத்ததுங்கிறது.
காந்தி
அப்புறம் பிஜேபி லிஸ்ட்டு கூட கொஞ்சம் வந்திருக்கு. அந்த சினிமாக்கார அம்மா கங்கனா ரணாவத் அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க.
கங்கனா ரணாவத்.
இப்போ இடையில வந்து ஜிண்டாலுக்கு கூட பிஜேபி லிஸ்ட், முன்னாடி காங்கிரஸில் இதாக இருந்தார், அவர் இப்போ இந்த பக்கம் வந்திருக்காரு.
ஆமாம்,
குருக்ஷேத்ரா பார்லிமெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. உடனே மோடிக்கு நன்றி தெரிவிச்சிருக்காராம் ஜெயராம் ரமேஷ்.
என்னென்னா, காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஊழலை எல்லாம் அவர்கள் துடைத்தெறிந்து விட்டார்கள். ஏன்னா யாரெல்லாம் பிஜேபி பக்கம் போனாங்களோ அவர்கள்லாம் ஊழல்வாதிகளாம் காங்கிரஸில் அப்போ அப்படின்னு சொல்லி அவர் ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்காரு. அப்போ இது என்ன ஜெயராம் ரமேஷ் என்ன ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு? என்னென்னா, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் இருந்தவங்க இவங்களெல்லாம் வச்சு நாங்கள் ஊழல் செய்தோம்னு இப்போ ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரா?
ம். அப்படித்தான் இருக்குது, அப்படித்தான் இருக்கு.
அப்படிதானே இருக்குது. அப்போ அந்த மந்திரி சபைக்கு அந்த யூபிஏ சேர்பர்சனாக இருந்தது சோனியா காந்தி தானே.
ஆமா.
அப்போ ஊழல்வாதிகளின் சேர்பர்சனாக இருந்தது சோனியா காந்தின்னு இப்போ ஒத்துக்கிறாரு அவர்.
ம். உண்மைதான்.
ஆ அப்போ இது என்ன ஸ்டேட்மெண்ட் எனக்கு புரியலை.
ம்.
எனக்கு இந்த மாதிரி ஒரு கம் கிண்டல் அடித்து கூட ஒரு கார்ட்டூன் எந்த பத்திரிகையிலையும் இல்லையேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அதனால் இது இப்போ இந்த மாதிரியான டிஃபெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஷிபு சோரன் வீட்டிலேருந்து ஒரு அம்மா கூட வராங்க. அது ஒரு ஏற்கனவே பிஜேபிக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ முர்மு அவர்களை பிரசிடெண்ட்டாக அறிவிச்சதுனால ஒரு ட்ரைபல் ஓட் ஷிஃப்ட் இருக்குது. அதை நம்ம சத்தீஸ்கர் எலெக்ஷனில் கூட பார்த்தோம். இப்போ அது இன்னும் அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணுது. அதனால் இந்த மாதிரியான சூழல்கள் இப்போ இந்த லிஸ்ட் அறிவித்ததுக்கப்புறம் நடந்த இதெல்லாம் பார்க்கும்போது நானூறு என்பது அடையப்படக்கூடிய இலக்காக எனக்கு தோன்றுகிறது. பார்ப்போம் எப்படி பிரச்சாரம் போய்கொண்டிருக்கிறது என்று பார்ப்போம்.